இப்பொழுது இப்பொழுது மீண்டும் ஒரு ஒரு பெண்ணை பற்றி போதைப் பொருள் விற்றதாக குற்றம் சாட்டி அந்த பெண்ணை பணம் கட்டு மிரட்டியதாக சொல்லி அவங்க கொடுத்த புகார் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குல கைது செய்யும் போதே சவுக்கு சங்கரை இன்னொரு வழக்கிலும் காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதுக்கு சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வீடியோ போட்டிருக்காப்ல, ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டார் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து. அதுல சொல்றாப்ல, பெரிய ஒரு தொழிலதிபரை மிரட்டியதாக இன்னொரு வழக்குலையும் என் மேல இது பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, என் கூட இருக்கக்கூடிய ஒரு தம்பி மேல, தம்பிக்கு வந்து ஜிபேல நேற்று சாயந்தரம் வந்து தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் வருது. பணத்தை அவங்களே போட்டு விட்டுட்டு இப்ப நான் வந்து அவங்கள மிரட்டின மாதிரி என் ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய் வழக்குன்றாங்க. இந்த பெரிய பெரிய ரவுடிகளா இருப்பாங்க, ஆனா எதுலையுமே சிக்க மாட்டாங்க. அதாவது அவங்க அஞ்சாறு கொலை கேஸ் இருக்கும், பெரிய வந்து கட்ட பஞ்சாயத்து கேஸ் இருக்கும். ஆனா காவல்துறை என்ன பண்ணும், வம்படியை கைது பண்றதுக்காக இந்த பழக்கடையில் கத்தியை காட்டி மிரட்டி பிரபல தாதா ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டார், அந்த வழக்கில கைது பண்ணி அதுல கைது பண்ணி குண்டாசு போட்டுருவாங்க. ஏன்னா கத்தியை காட்டி மிரட்டினா கொலை முயற்சி வந்துருது. கொலை முயற்சி, பணம் பறித்தல் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நாலஞ்சு செக்ஷனை போட்டு தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஆனா அந்த வழக்கு ஒரு சம்பந்தம் இருக்காது.